Hi friends, welcome to S R K home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரியாணி டேஸ்ட்லேயே சுவையான பிளைன் குஸ்கா. இந்த குஸ்காக்கு பெருசாக சைடிஷ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நார்மலாக ரைத்தாவும் இந்த மாதிரி சில்லி வச்சு கொடுத்தீங்கனாலே எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குஸ்காவை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குஸ்கா செய்யறதுக்கு நான் வந்து ஒரு கிலோ பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு கால் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். இந்த குஸ்கா வந்து நீங்கள் பாஸ்மதி ரைஸு, ஜீரக சம்பா, பிரியாணி அரிசி எதில் வேணாலும் செய்யலாம். நார்மலாக நம்ம சாதம் வடிக்கிற பொன்னி அரிசியில் கூட செய்யலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த குஸ்காக்கு நூறு எம்எல் ஆயிலு, ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு எட்டு மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அரை கைப்பிடி அளவு புதினா, ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகாய். தாளிக்கிறதுக்கு ரெண்டு துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, ரெண்டு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு கப்பு தயிர், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு லெமனோட ஜூஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குஸ்கா செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு தேக்ஸாவை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் நம்ம எடுத்து வச்ச ஆயில், அடுத்து கீ. ஆயிலும் கீயும் ஹீட் ஆனனும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, கஸ்தூரி மேத்தி, கரம் மசாலா ஃப்ரை ஆனாலும் ஆனியன். இது லைட்டாக கண்ணாடி பாதம் வர அளவுக்கு வதக்குனா போதும். இது நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து நான்வெஜ் போட்டால் தான் அந்த அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். அடுத்து இதில் பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு லைட்டாக இதை வதக்கி விடுங்க. அடுத்து சில்லி பவுடர், அடுத்து கரம் மசாலா. இந்த மசாலையோட ஸ்மெல்லு போகிற அளவுக்கு இது லைட்டாக வதக்கி விடுங்க. அடுத்து இதில் தக்காளி, தயிர், இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி அளவு வந்து நீங்கள் எந்த பவுலால் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த பவுலில் ரெண்டு பவுல் தண்ணி சேர்த்திக்கணும். தண்ணி சேர்த்தி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் இதை கொதிக்க வைங்க. இது நல்லா இந்த மாதிரி கொதி வந்தாலும் இதில் வந்து உப்பு காரமும் இந்த ஸ்டேஜில் உப்பும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அரிசி போடக்குள்ளதான் சரியாக இருக்கும். இப்போ ஊற வச்ச அரிசியை இது கூட போட்டுடலாம். அரிசி சேர்த்திட்டு இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது இந்த மாதிரி ஒரு கொதி வந்தாலும் அடுத்து இதில் ஒரு லெமனோட ஜூஸ், லெமன் ஜூஸ் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, தண்ணியும் அரிசியும் இந்த மாதிரி சமமானனும் ஒரு மூடி போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இதுக்கு மேலே வெயிட்டாக இந்த மாதிரி ஒரு பொருளை வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை தம்லேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அதை தம்லேயே விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான குஸ்கா ரெடி. இந்த டிஷ் வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு காமனான ஒரு டிஷ் தான். பிரியாணி லவர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான டிஷ்ஷாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணும்னு நினைக்கும் போது இந்த குஸ்கா வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.